என் இனிய உறவுகளே, இன்று ஒரு கதை உங்களுக்காக. கொன்றைவேந்தன் என்ற தொடரில் ஐயம் புகினும் செய்வன செய். நான்கு மலைகளுக்கு நடுவே அமைந்திருந்த ஒரு செழிப்பான கிராமம் அது. அந்த கிராமத்தின் ஒரே போக்குவரத்து வழியான மகிழ்ச்சி ஆறு மீது ஒரு பழமையான மரப்பாலம் இருந்தது. இந்த பாலத்தை பராமரிக்கும் பொறுப்பு உறுதியான மனமும் வயதில் மூத்தவருமான வேலாயுதம் என்பவருக்கு இருந்தது. வேலாயுதம் ஒவ்வொரு நாளும் அந்த பாலத்தை உற்று நோக்கி அதிலிருந்து கழன்றிருக்கும் ஆணியை கூட பொறுமையாக செப்பனிடுவார். ஒரு மழைக்கால இரவில் வேலாயுதம் தன் வீட்டில் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தார். நள்ளிரவில் பலத்த இடியுடன் கூடிய பெருமழை பொழிந்தது. அப்போது நடுக்கடப்பை பகுதியில் மரங்களை கடத்திச் சென்ற ஒரு பெரிய ட்ரக் ஆற்றில் விழுந்த ஓசை கேட்டது. வேலாயுதம் சட்டென எழுந்தார். அவருக்கு உடனே தோன்றியது பாலம்தான். அவர் உடனடியாக தன் கையிலிருந்த பெரிய ஃபானாசையும் சில கயிறுகளையும் எடுத்துக்கொண்டு இருளில் பாலத்தை நோக்கி ஓடினார். அவர் பாலம் அருகே சென்றபோதுதான் தெரிந்தது, ஆற்றின் சீற்றத்தில் பாலத்தின் மையத்தூண் ஒன்று பலமாக தாக்கப்பட்டிருந்தது. அந்த தூண் எந்த நேரத்திலும் உடைந்து பாலம் முழுவதையும் ஆற்றுக்குள் இழுத்துச் செல்லும் நிலையில் இருந்தது. வேலாயுதத்தின் மனதுக்குள் ஒரு பெரிய ஐயம் புகுந்தது. இந்த நடுராத்திரியில் ஆற்றில் எவ்வளவு பெரிய ஆபத்து இருக்கிறது என்று தெரியாமல் பாதியில் நிற்கும் பாலத்தில் ஏறி சரி செய்வது தற்கொலைக்கு சமம். ஒருவேளை இந்த வேலைக்கு நாமெல்லாம் போய் நாளை காலையில் ஆட்களை வரவழைக்கலாமா? இந்த அச்சமும் உயிர் பிழைக்க வேண்டும் என்ற எண்ணமும் அவர் மனதை ஒரு கணம் குழப்பியது. இதுவே ஐயம் புகுதல் என்பதாகும். ஆனால் மறு வினாடியே அவர் சுதாரித்தார். நாளை காலையில் கிராமத்தின் மொத்த விவசாய விளைச்சல்களும் நோய்வாய்ப்பட்டவர்களும் பள்ளி செல்லும் பிள்ளைகளும் இந்த பாலத்தின் வழியாகத்தான் செல்ல வேண்டும். இந்த ஒரு ராத்திரி காத்திருப்பு பல உயிர்களின் இழப்புக்கு காரணமாகிவிடும். என் கடமை செய்வன செய் இந்த பாலத்தை காப்பதுதான். வேலாயுதம் அந்த பெருமழையிலும் புயல் காற்றிலும் துணிந்தார். அவர் தன் உயிரை பற்றி கவலைப்படாமல் வலுவிழந்த பகுதியில் மரக்கட்டைகளையும் பலமான சங்கிலிகளையும் கொண்டு தற்காலிக பலமூட்டும் வேலையை ஆரம்பித்தார். மின்னல் வெளிச்சம் கிடைக்கும் போதெல்லாம் வேகமாக உடைந்த தூணில் சங்கிலியை பிணைத்து இன்னொரு பக்கத்தில் இருந்த உறுதியான மரத்தில் கட்டினார். ஆற்று நீர் மேலேறியது. மரப்பாலம் ஒரு புறம் ஆட்டம் கண்டது. ஒரு பெரிய பலகையின் மீது நின்று அவர் வேலை செய்த போது கால்கள் வழுக்கின. அவர் கீழே விழுந்திருந்தால் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டிருப்பார். அச்சம் அவர் உடலை நடுங்க வைத்தது. ஆனால் அவரது கை வேலை செய்வதை நிறுத்தவில்லை. நள்ளிரவு போராட்டம் முடிந்து அவர் பலமூட்டும் வேலையை நிறைவு செய்த போது அதிகாலையாகிவிட்டது. அடுத்த சில மணி நேரங்களில் கிராம மக்கள் பாலம் முழுவதும் கூடினர். பாலத்தை பலமாக பிணைத்திருந்த சங்கிலியையும் நள்ளிரவு நடந்த பேரிடரிலிருந்து வேலாயுதம் காப்பாற்றியதையும் கண்டனர். தலைவர் ஓடி வந்து வேலாயுதத்தை பாராட்டி நின்றார்கள். இந்த கொடும் இரவில் உங்கள் உயிருக்கே ஆபத்து என்று தெரிந்தும் நீங்கள் எப்படி இதை செய்தீர்கள் என்று கேட்டார்.
வேலாயுதம் கைகளை தூக்கி கூப்பியவாறு சொன்னார், ஐயா, ஆபத்தை பற்றிய ஐயம் என் மனதிற்குள் புகதான் செய்தது. ஆனால் ஒரு பாலம் உடைந்தால் ஒரு கிராமமே தனிமைப்படும். எனவே எந்த சூழ்நிலை வந்தாலும் நாம் செய்ய வேண்டிய கடமையை நாம் தள்ளி போடக்கூடாது. இப்போது பாலம் உறுதியாக இருக்கிறது. அன்றிலிருந்து வேலாயுதத்தின் கடமை உணர்ச்சி ஒரு பழமொழியாகவே பேசப்பட்டது. ஐயம் புகினும் செய்வன செய். நீதி: ஒரு செயலை செய்யும் போது அல்லது ஒரு கடமையை நிறைவேற்றும் போது ஆபத்து, அச்சம் அல்லது சந்தேகம், ஐயம் ஆகியவை மனதில் தோன்றினாலும் அதை தவிர்த்து நாம் செய்ய வேண்டிய சரியான கடமையை செய்வன செய்வதுதான் வெற்றியின் மற்றும் நற்பெயரின் அடிப்படை. என்ன, கதை பிடித்திருக்கிறதா? பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.